பன்னெண்டு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. எத்தனை நாட்களுக்கு வானிலை சொல்லும் தகவலை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். தமிழகத்தில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வட தமிழகத்தில் சில இடங்களில், தென் தமிழகத்தில் சில இடங்களிலும் மழை பெய்துள்ளது. அதில் அதிகபட்சமாக விழுப்புரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் பத்து சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து வல்லம், மணலி ஆகிய பகுதிகளில் ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதேபோல தென்னிந்திய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தேனி, திண்டுக்கல், மதுரை மற்றும் சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அன்று திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தேனி, திண்டுக்கல், மதுரை மற்றும் சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் பத்தாம் தேதி அன்று வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மற்றும் மதுரை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக வறண்ட வானிலை நிலவி வந்த நிலையில் வரும் நாட்களில் பல மாவட்டங்களில் நல்ல மழை பதிவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெப்பநிலையின் தாக்கமும் கணிசமாக குறைந்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் சில பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் இடிமின்னல் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை கடந்த சில நாட்களாக மாலை நேரங்களில் அவ்வப்போது சில இடங்களில் கனமழை பதிவாகி இருக்கிறது. இதனால் வெப்பநிலையின் தாக்கமும் கணிசமாக குறைந்துள்ளது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பாளையங்கோட்டையில் அதிகபட்சமாக முப்பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவானது. அதைத் தொடர்ந்து வேலூரில் முப்பத்தி ஏழு புள்ளி நாலு டிகிரி செல்சியஸ், திருச்சியில் முப்பத்தி எட்டு புள்ளி மூணு டிகிரி செல்சியஸ், மதுரையில் முப்பத்தெட்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது.